அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு கோதுமை மாவில் muscat தான் செய்ய போகிறேன். அதாவது ஸ்ரீலங்கன் முறையில் தான் செய்ய போகிறேன். இது வந்து நல்ல டேஸ்டாக இருக்கும், நல்ல ஸ்வீட்டானது. வர்ற தீபாவளிக்கு நீங்கள் ஏர்லியாகவே செய்து வச்சிடலாம், பழுதாகாது, கன நாளைக்கு வச்சு கொள்ளலாம். நாம் நம்ம நாட்டில் கடைகள்லாம் வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் நம்ம வீட்டிலே நல்லா ஹெல்த்தியாக செய்து சாப்பிடலாம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யலாம்ன்றதை பார்க்கலாம். நாம் இந்த muscat செய்கிறதுக்கு முதல்ல 2 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். அதோட கொஞ்சம் உப்பும் போட்டுக்கிறேன். உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நாம் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ரொட்டிக்கு மா குழைக்கிற மாதிரி குழைச்செடுக்க வேணும். நம்ம ரொட்டிக்கு ஹார்டாக குழைக்க தேவையில்லை, கொஞ்சம் சாஃப்டாக குழைச்சாலே போதும். இது வந்து நம்ம தண்ணியில தான் ஊற வைக்க போகிறோம், அதனால கஷ்டப்பட தேவையில்லை. மெது மெதுவாக சும்மா குழைச்சிட்டு அப்படியே ஒரு உருண்டையாக சாஃப்டாக ஆக்கி எடுத்தோம்னா சரி. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு குழைச்சி எடுத்து கொள்ளுங்க. இது வந்து தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சு அப்படியே கொஞ்சம் தண்ணியை விட்டு, தண்ணியை வந்து நீங்கள் அளவுகள் இல்லை, அந்த உருண்டைக்கு மேலே தண்ணி இருக்க வேணும். தண்ணியை விட்டுட்டு நம்ம கையால் கொஞ்சம் மேலே அந்த உருண்டையை கொஞ்சம் அமர்த்தி கொள்ளுங்க. அப்போ தண்ணி நல்லா மேலே வந்துடும். ஒரு அமர்த்த தேவையில்லை, ஒரு கொஞ்சம் அமர்த்தி விட்டுக்கிட்டா போதும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 5 to 6 ஹவர்ஸோ அல்லது ஓவர் நைட் வச்சிங்கன்னு சொன்னால் நல்லா மா வந்து நல்லா சாஃப்டாகி புளிச்சு போயிருக்கும். பாருங்க, நான் ஒரு 6 ஹவர்ஸில் எடுத்துட்டேன். நீங்கள் ஓவர் நைட்டும் வச்சுக்கொள்ளலாம். 6 ஹவர்ஸுக்கு பிறகு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மா வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் தூக்கி கையால் பார்த்தீங்கன்னாலே தெரியும், கையில் ஃபீல் பண்ணக்குள்ளே தெரியும் நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. பாருங்க, இந்த பதத்துக்கு தான் அந்த மா இருக்க வேணும். அப்போதான் நமக்கு நல்ல பால் கிடைக்கும். இந்த பால் நல்லா வந்தால் தான் நமக்கு muscat வந்து கிண்டுறதுக்கு நல்லா இருக்கும். நல்லா கையால் அப்படி செஞ்சு பாலை எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பால் நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ சக்கை மட்டும்தான் இருக்குது. அந்த சக்கையை நல்லா புழிஞ்சி எடுத்து வெளியே ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கொள்ளுங்க. தூக்கி போடாதீங்க, ஏன்னா அதில் பால் வந்து வடிஞ்சு வரும், அதையும் நாம் எடுக்கலாம்.
ஒரு சின்ன பாத்திரத்தில் வச்சுக்கொள்ளுங்க எடுத்து. இப்போ வந்து ஒரு கிளாஸ் கப் எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு வடிதட்டை வச்சுக்கொள்ளுங்க. நான் சின்ன வடிதட்டு தான் எடுத்தேன். உங்கள்கிட்ட பெருசாக இருக்குமெண்டா பெருசையும் யூஸ் பண்ணலாம் நீங்கள். இப்படி அதுக்குள்ள வடிதட்டுக்குள்ளே ஊற்றி நம்ம கப்பி ஒன்றும் போகக்கூடாது. இப்போ நல்லா வடிதட்டுக்கு போட்டு கையால் இப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால் சக்கையெல்லாம் வந்துடும். இப்படி எல்லா பாலையும் வடிச்சிட்டு காட்டுறோம் பாருங்க. இந்த சக்கை எப்படி வருதுன்னு அதையும் மல்லி எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு கண்ணாடி ஜார் எடுத்துக்கொள்ளுங்க. நான் ஒரு கண்ணாடி ஜார், அப்போ நமக்கு தண்ணி எவ்வளோ வருதுன்னு தெரியும். ஒரு கண்ணாடி ஜாரில் எல்லா பாலையும் ஊற்றி வச்சுக்கொள்ளுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு ஒரு காவாசிக்கு கொஞ்சம் கூட வந்திருக்கு, ஒரு அரைவாசிக்கு கொஞ்சம் குறைய. இப்போ வந்து நம்ம எல்லா பாலையும் வடித்து எடுத்துக்கொள்ளுவோம். எடுத்துட்டு கடைசியாக அந்த சக்கை இருக்குது தான், அந்த சக்கையில் பாருங்க எடுத்து வச்சு நான் அதில் அந்த வடிஞ்சு பால் வந்துட்டு அதையும் நல்லா புழிஞ்சி வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. நல்லா வடிச்சு எடுக்கணும், சக்கையில் ஒன்றும் போகக்கூடாது உள்ளுக்கு. இங்கே 2 தரம் வடித்தாலும் பரவாயில்லை. இந்த பாலை நான் ஒரு 3 ஹவர்ஸ் வச்சு நான் வெளியில் வச்சுனா அப்போ தண்ணி வேறையா பால் வேறையா வரும். அந்த தண்ணியை நம்ம வெளியே ஊற்றணும், அந்த தண்ணி புளிக்கும். இப்போ அதனால அந்த தண்ணியை நம்ம வெளியே எடுத்துட்டு போட்டு தான் நாம் muscat செய்யணும். எடுத்துட்டு ஒரு 3 ஹவர்ஸ் மூடி போட்டு மூடி வச்சு கொள்ளுங்க. இப்போ 3 ஹவர்ஸுக்கு பிறகு நம்ம பார்த்தோம்னா பாருங்க, அது காவாசிக்கு தான் வந்திருக்குது. அரைவாசிக்கு கொஞ்சம் கூட இருந்தது, இப்போ ஒரு காவாசிக்கு தான் வந்திருக்குது. தண்ணி கூட வந்திருக்கு பாருங்க. அந்த தண்ணி எவ்வளத்தையும் நாம வடிச்செடுக்க வேணும். இப்போ வடிச்செடுத்துக்கொள்ளுங்க தண்ணியை. நான் செய்கிற முறை மாதிரி செய்கிற அளவுகள் போட்டு செய்து பாருங்க. muscat வந்து நீங்கள் ஊரில் சாப்பிட்ற மாதிரி அப்படியே இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக வந்தது எனக்கு இந்த muscat. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்க, அப்போதான் நான் என்னென்ன செய்கிறேன்னு தெரியும். சின்ன பிள்ளை விட்டால் கூட muscat பழுதா போயிடும். இப்போ தண்ணியை வடித்து எடுத்த பாருங்க, இவ்வளோ தண்ணி இருக்குது அதில். இப்போ வந்து செய்முறையை பார்ப்போம் எப்படி செய்கிறேன்னு. இப்போ வந்து 2 கப் கோதுமை மாவுக்கு நான் 2.5 கப் சீனி எடுத்தேன். அதில் அரை கப்பை வந்து கரமல் பண்ண போகிறேன். நீங்கள் சீனியை போட்டு அப்படியே விட்டீங்கன்னு சொன்னால் அது கரைஞ்சி நல்லா வடிவான டார்க் ப்ரௌனில் வரும். இப்போ பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி, நீங்கள் அகப்பையெல்லாம் போட தேவையில்லை, அது அப்படியே அது கரைஞ்சி வரும். நல்லா டார்க் கலரில் கரைஞ்சி வந்ததுக்கு பிறகு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ கரையாமல் இருக்கிற சீனி கூட கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கு பிறகு கொஞ்சம் ஹொட் வாட்டர் விடுங்க. ஹொட் வாட்டர் விட்டிங்கன்னா உடனே கரைஞ்சிரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாம மிச்சம் மிக்கிற 2 கப் சீனியையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி சீனியெல்லாம் நல்லா கரையணும். நான் வந்து மிக்ஸ் பண்ணி கொண்டிருக்கக்குள்ள கேமரா ஆஃப் பண்ண போட்டுட்டு பாலை விட்டதுக்கு பிறகு நான் கேமரா ஆன் பண்ணேன். நான் இடையில போட மறந்துட்டேன். இப்போ நம்ம நல்லா கரையணும் சீனி. இப்போ இந்த மாதிரி இருக்குது. ஆனால் சீனி நல்லா கரைஞ்சதுக்கு பிறகுதான் நாம் வந்து கரைச்சி வச்சிருக்கிற பாலை விடணும். பாருங்க, சாரி நான் வீடியோ எடுத்துக்கொள்ளல, கடைசியாக தான் நான் ஆன் பண்ணேன். நான் வீடியோ பால் ஊற்றி கொண்டிருக்கக்குள்ள சீனி கரைஞ்சது பிறகு நீங்கள் பாலை விட்டீங்கன்னா சரி, ஒரு ஒரு இதுவும் இல்லை இடையில. இப்போ நமக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டு இப்படி கட்டியாக வரும். அகப்பையில் இப்படி அப்பிச்சுன்னு சொன்னால் எடுத்து விடுங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி கொண்டு இருந்தாலே அது நல்லா கரைஞ்சிரும் எல்லாம். நீங்கள் பயப்பட தேவையில்லை, கட்டியாக இருக்குண்டு. நம்ம மிக்ஸ் பண்ணி கைவிடாமல் அப்படியே மிக்ஸ் பண்ணணும். கையை விட்டோம்னா கட்டியாயிரும். ஹீட்டை வந்து லோவுக்கும் மீடியத்துக்கும் வச்சுக்கொள்ளுங்க, இடையில வச்சுக்கொள்ளுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கொஞ்சம் கிண்டுறது தான் கஷ்டம், மற்றும்படி சரியான ஈஸி. எனக்கு ஒரு 1 hour எடுத்தது மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு. இப்போ வந்து நான் கோகோனட் ஆயில் விட்டுருக்கிறேன். ஆனால் நிறைய பேர் வந்து நெய் தான் விடுறாங்க. எனக்கு நெய் வாசம் கொஞ்சம் பிடிக்காதுன்ற வடிவா நான் வந்து கோகோனட் ஆயில் விடுறேன். கோகோனட் ஆயில் விட்டு செய்யறதால நம்மளோட ஊரில் சாப்பிட்ற மாதிரி muscat எனக்கு கிடைச்சிது. நான் வந்து 75 ml, கிட்டத்தட்ட 75 ml ஆயிலை விட்டு விட்டு கொண்டிருந்தேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிலை விட்டு கொள்ளுங்க. விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா எடுக்கணும். இப்போ வந்து வனிலா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் விட்டுருக்கிறேன். உங்களுக்கு வனிலா விருப்பம் இல்லைண்டா ஏலக்காய் பவுடரும் நீங்கள் போடலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டே இருங்க. இந்த ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகி வரணும். எனக்கு ஒரு 1 hour எடுத்தது. அப்படி 1 hour ஏன் எடுத்ததுன்னு சொன்னால் நான் ஹீட்டை வந்து லோவில் வச்சுட்டேன். நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிருக்குள்ள அப்போ நமக்கு இந்த ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகி முருகி வரணும். இந்த மாவாசம் எல்லாம் போய் muscat வந்து அந்த muscat எப்படி இருக்கணும்டா நமக்கு நல்லா அந்த இதெல்லாம் நல்லா அவிஞ்சு நல்லா முருகி வரணும் ஆயில். அப்போ டேஸ்டாக இருக்கும். இந்த நேரம் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன் கஜுவை. அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. கஜு விருப்பம் இல்லைன்னா நம்ம கச்சானும் போடலாம். நம்ம ஊரில் கச்சானும் போடுறவங்க கஜுவை போட்டு ஒரு 2-3 நிமிஷம் மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். அதுக்கு நமக்கு ரெடி ஆயிட்டுது பாருங்க muscat. மஸ்கெட்டை டேஸ்ட் வந்து இந்த ஆயிலில் நல்லா இறுகி முருகி வர்றது தான். இதுதான் சரியான பதம், மஸ்கெட்டுற பதம். ஒவ்வொரு ஆக்களும் ஒவ்வொரு மாதிரி செய்து இறக்குவாங்க. ஆனால் இந்த பதத்தில் நீங்கள் இறக்கி பாருங்க, அந்த muscat வந்து நமக்கு சாப்பிடக்குள்ள அவ்வளோ டேஸ்டாக வரும். நீங்கள் கடையெல்லாம் வாங்கவே தேவையில்லை. வீட்டிலேயே வார தீபாவளிக்கு நீங்கள் 2 கிழமைக்கு முதலே வச்சு செய்து வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு பழுதாகாது, நீண்ட நாட்கள் இருக்கும். ஏன்னா நமக்கு ஆயில நல்லா முறி இருக்கிற வடிவா கனகாலத்துக்கு நீங்கள் வச்சு சாப்பிடலாம். ஒரு 3 மாதம் வரைக்கும் இந்த muscat இருக்கும். இந்த நம்ம ஆயில முறி வார வடிவா. இப்போ ஒரு ஏதாவது ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. நான் வந்து கேக் தட்டு தான் எடுத்துக்கேன், ரவுண்டானது. அதில் கொஞ்சம் ஆயிலை தடவி வச்சிருக்கேன். ஆயில் தடவையும் தேவையில்லை, ஏன்னா நமக்கு இதில் ஆயில் ஆல்ரெடி இருக்குது. இப்போ வந்து அப்படி உருண்டையாக தூக்கி வச்சுக்கொள்ளுங்க. அந்த ஆயிலை நீங்கள் எடுக்க தேவையில்லை, சட்டியில் இருக்கிற ஆயிலை.
அந்த ஆயிலை ஊற்ற தேவையில்லை, இதுலேயே ஆயில் இருக்கு நமக்கு. இப்போ என்ன செய்யணுமெண்டா, நான் வந்து ஒரு கப் எடுத்து நான் அமர்த்துறதுக்கு, என்ன சூடாக இருக்குது, அதனால இப்படி கப்பால் நல்லா அமர்த்தி விட்டீங்கன்னு சொன்னா தான் நமக்கு இந்த muscat வந்து பிரியாமல் கட் பண்ணக்குள்ள வடிவாக வரும். நல்லா டைட்டாக அமர்த்தி கொள்ளுங்க, அப்படியே சேவ் பண்ணி விடுங்க. வார தீபாவளிக்கு செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லி. வடிவாக லெவல் பண்ணி விடுங்க, எல்லா இடமும் வடிவாக ரவுண்டாக லெவல் பண்ணி விட்டுட்டு மேலே வந்து நான் டிசைனுக்கு கொஞ்சம் கஜு வச்சு நான் அது வைக்காட்டியும் தேவையில்லை, நம்ம கஜு போட்டிருக்கிற வடிவம் அது நல்லா இருக்கும். நான் சும்மா டிசைனுக்காக வச்சு நான் சும்மா ஒரு 5-6 கஜு வச்சு விட்டேன். நான் நல்லா ஒரு 4-5 மணித்தியாலத்துக்கு ஆற விடுங்க, நல்லா செட் ஆகட்டும். நல்லா ஆறுனது பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு நல்ல டேஸ்டான நல்ல சூப்பரான muscat கிடைச்சிது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். நல்லா ஆறிட்டுது. இப்போ நம்ம கட் பண்ணி எடுக்க வேண்டியதுதான். துதல் சாப்பிட விருப்பமானாக்கள் இப்படி ஹல்வா செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்ல டேஸ்டாக இருக்கும். கிட்டத்தட்ட துதல் செய்கிற முறை மாதிரி தான். நான் அதுக்கு தேங்காய் பால் விடுறது, இதுக்கு தேங்காய் பால் விடுறதில்ல, அவ்வளோதான் வித்தியாசம். எனக்கு இந்த muscat செய்கிறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணதெல்லாம் என் வீட்டுக்காரர் தான். அவர் தான் எனக்கு இந்த 1 ஹவரும் நல்லா கிண்டி தந்தவர், கட் பண்ணி தந்தவர். அதனால தான் எனக்கு இந்த மஸ்கெட்டை அவ்வளோ டேஸ்ட்டாக செய்ய முடிஞ்சுது. பாருங்க, பிச்சு காட்டுற நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியே இருக்குது. இந்த டேஸ்டான மஸ்கெட்டை நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.